கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இவர்களுடைய மாற்றம், இந்த மாற்றத்தினால் சிற்சில பாதிப்புகளையும் மன ரீதியான உடல் ரீதியான வருத்தங்களையும் சந்திக்கூடிய கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை, அதாவது பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசியிலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சூரிய பகவான் சுக்கிர பகவான் அவரோட சனி பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவானோடு புத பகவானும், உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்திலே குரு பகவானும், உங்கள் ராசிக்கு லாபாதிபதி ஆகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இப்பதான் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லி வர்றப்பதான் சந்திராஷ்டமம் வேதையும் வரும். அந்த கணக்குப்படி பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு உங்களுக்கு வேதை தினமாக வருகிறது. அது போக வந்து அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய புதன் மற்றும் வியாழக்கிழமைகள்ல சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு வருகிறது. அதனால இந்த வாரத்துல சந்திராஷ்டமம் வேதை கலந்து வர்றதுனாலையும், அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை சூரியன், எட்டாம் இடத்தை செவ்வாய் இவங்கெல்லாம் பேர்ச்சடையினால கொஞ்சம் நிதானமா கடந்து செல்வது நல்லது. சரி, அதன்படி ஒவ்வொரு நாள் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு திதி வந்து அமாவாசை திதி மதியம் மூன்று மணி வரை. அதன் பின்பு சுக்லபட்சத்து பிரதமை திதியும், அன்று முழுவதும் புரட்டாதி நட்சத்திரமும், அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு திதி மதியம் ஒரு மணிக்கு மேல துவிதியை திதியும் வளர்பிறை துவிதியை திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று முழுவதும் இருக்கிறது. சித்தயோகம் கூடிய நாள், அன்று சந்திர தரிசன நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணிக்கு மேல திருதியை திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக புதன்கிழமை பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி காலை எட்டரை மணிக்கு மேல சதுர்த்தி திதியும் அன்று முழுவதும் அஸ்வினி நட்சத்திரமும் இருக்கிறது. மரணயோகம் கூடிய நாள்.
அடுத்து வியாழக்கிழமை பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாத பிறப்பு ஒன்னாம் தேதி துவங்குது. பங்குனி ஒண்ணு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போறக்கூடிய அற்புதமான காலகட்டம். அன்றிலிருந்து உங்களுக்கு லாபங்களும் யோகங்களும் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு வியாழக்கிழமைக்கு. அன்று திதி வந்து வளர்பிறை வரக்கூடிய பஞ்சமி திதி, நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அன்று காரடையான் நோன்பு. அடுத்து இந்த வாரத்திலே மிக யோகமான நாள் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்துல கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி சப்தமி திதி, ரோஹிணி நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கன்னிராசி என்பதே இந்த வாரத்துல நான் முதல் சொன்ன மாதிரி இந்த சூரிய செவ்வாய் கிரக பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண பொருளாதாரத்துல கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. அதே மாதிரி வந்து ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துங்க. என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ராசிநாதன் புதன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பது மட்டும்தான் பலத்திலையும் பலமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல லாபாதிபதியும் வந்து உங்க ஏழாம் இடத்துல அமர்ந்து பார்க்கிறப்ப லாபங்கள் பல்கி பெருகும். இதெல்லாம் வந்து இந்த வாரத்துல துவக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மூன்று நாட்களும் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி சந்திராசிரம வேத திணைகள் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துங்க. இதுதான் வந்து பொருளாதாரத்துல உங்களுக்கு ஒரு நிதானமான போக்கு தேவைங்கிறதுக்கான வாய்ப்பு. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தவரை இஎம்ஐ அல்லது வட்டி இதெல்லாம் கட்டுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதெல்லாம் ஒரு ப்ரிப்பேரா முன்கூட்டி த தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வருங்கால கட்டங்கள்ல அந்த சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் குறையும். சரி, இதுல லாபம் என்ன அப்படின்னா தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு தான் இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அப்ப தொழில் வியாபாரம் சிறப்பாக இருந்தால் பண பொருளாதாரம் இன்னும் அதிகமாக புழங்கும். ஏன்னா தனாதிபதி வந்து ஆறாம் இடத்துல உட்காரும் போது எவ்வளவு கடன் வந்திருந்தாலும் எவ்வளவு நோய்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பஞ்சா பறக்கிற அளவுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு பணத்துக்கு உண்டு. அந்த பண பொருளாதாரம் உங்களுக்கு இந்த வாரத்துல வந்து கடனாவோ அல்லது பிறருடைய பணமாகவோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பா இந்த வாரத்துல வந்து இந்த அதாவது நிறைய வந்து முன்னேற்றத்துக்கான வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஆனா கடன் வாங்காமல் இருத்தல் இந்த வாரத்துல உங்களுக்கு கை கொடுத்து லாபத்தை தரும். கொஞ்சம் கூட கடன் வாங்குறத யோசிச்சு யோசிச்சு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தேவையில்லாத கடன் பட்டீங்கன்னா பின்வரும் காலகட்டங்களில் அது பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு துவக்க வாரமாக அமையும். ஆனா அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனப்பட்டுங்க.
அடுத்து உத்தியோகத்துல பொறுத்தளவுக்கு இந்த வாரம் லாபமான வாரம் தான். ஏன்னா முன்பு இருந்த சுணக்களை எல்லாம் மாறிடுச்சு. சூரியபான் விடுபட்டதுனால மாறிடுச்சு, யோகங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருது. அதனால இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் இது நல்ல லாபமா இருக்க மாதிரியே உத்தியோகஸ்தருக்கும் நல்ல யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. பணிச்சுமைகள் குறையும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்க எதிர்பார்க்க இந்த பணி மாறுதல்கள் அல்லது வந்து முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்த போதிலும் உங்களுடைய புத்தி சாதுரியம் மட்டுமே உத்தியோகத்துல இந்த வாரத்துல நல்ல நிலையை கொண்டு போய் வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா தேவையில்லா இடையூறுகள்னு சொல்லுவோம். தேவையில்லா இடையூறுகள்னா யாராவது ஒருத்தவங்க குறுக்க வந்துகிட்டு உங்களுடைய பேருக்கு அல்லது புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்தீங்கன்னா உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு ரொம்ப பதட்டம் அடைய அடையாதீங்க. ஏன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் டென்ஷனான காலகட்டமாக இருக்கனால பதட்டம் அடைய வேண்டாம். ஒரு தடவைக்கு இதை யோசித்து செயல்படுத்தி முடிவெடுத்தீங்கன்னா நல்லபடியாக செயல்பாடுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்துல கொஞ்சம் சுபமங்கலத்தை ஒத்தி வைத்து அடுத்த வாரத்துக்கு செய்யுங்க, நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு தயவு செய்து டென்ஷன் ஆகாதீங்க. முதல் விஷயம் அதுதான். என்ன, கணவன் மனைவி உறவுல இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏதாவது தேவையில்லாத சில குறுக்கீடுகளோ அல்லது வந்து அந்த சில விஷயத்தை மறந்து போய் அது ஞாபகப்படுத்த மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு நண்பர்கள் உறவினர்கள் இந்த மாதிரி ஒரு குட்டி கலட்டா பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது, எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவருக்காக கணவருக்காகவும் ஒரு விட்டு கொடுத்து போ போதல் அல்லது அவங்களுக்குள்ளே பேசி முடிவு செய்தல் இதுதான் வந்து திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால குறிப்பா பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நிதானமான போக்கு நிம்மதியை தரும் ஒரு விஷயம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யற பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முதல் சொன்ன மாதிரி கடன் வாங்காம அந்த விஷயங்களை கையாள்வதற்கு பாருங்க. பிறருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒத்துழைப்பை வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாக்குறப்ப அமாவாசை தேதியில முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. பஞ்சமி தேதியில வாராகியம்மனை வழிபாடு பண்ணுங்க. சஷ்டியும் கார்த்திகையும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால் உங்களுக்கு பரிபூர்ணமான திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.